வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இன்றைக்கு முருங்கைக்காய் கறி சமைச்சிருக்கிறேன். இந்த முருங்கைக்காய் கறி நான் எப்படி சமைச்சிருக்கிறேன்னு சொன்னால், முதலாவது வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எண்ணெய் விட்டு நல்லா வதங்கினா பிறகு நல்லா வதங்க விடணும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் வதங்கும் போது தக்காளி பழம் ரெண்டு கட் பண்ணி போடணும். தக்காளி பழமும் வதங்கினா பிறகு அதுலேயே நாங்கள் ஒரு ஒரு கரண்டி மிளகாத்தூள், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள், சீரகத்தூள், மசாலாத்தூள், இது மூன்றையும் போட்டு நாங்கள் எண்ணெயிலேயே நாங்கள் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். எண்ணெயில் மிக்ஸ் பண்ணினா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு அந்த உருண்டைக்கிழங்கும் முருங்கைக்காயும் போட்டுக்கிறேன். அப்போ நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வெந்து நல்லா வரும். வந்த பிறகு நாங்கள் தேங்காய் பால் தேங்காய் பால் விடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கறியும் நல்லா கொஞ்சம் திக்காக ருசியாக இருக்கும். இப்படி முருங்கைக்காய் கறி சமைச்சு வெள்ளை சோற்றோடு சாப்பிடும்போது அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உரப்பு காரம் அதிகமாக போடக்கூடாது. காரம் அதிகமாக போட்டு எப்பவும் சாப்பிடக்கூடாது. அதோட இப்போ வெயில் காலம், சரியான வெயில், காரத்தை குறைச்சி தான் சாப்பிடணும். நாங்கள் உரப்பு அதிகமாக சாப்பிட்டோம்னா வயிற்றுளைவு வரும், வயிறு எரிவு வரும். உரப்பு அதிகமாக சாப்பிட்டா நோய்களும் வரும். அதனால நாங்கள் உரப்பை குறைச்சி தேங்காய் பால் போட்டு சாப்பிட்றது நல்லது நல்லது தானே. இப்போ தேங்காய் பால் விட்டுருக்கப்படியாக டேஸ்ட்டாக இருக்கும், உரப்பு குறைவு. நீங்களும் இப்படி முருங்கைக்காய் கறி சமைச்சு வெள்ளை சோற்றோட சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த முருங்கைக்காய் கறி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல டேஸ்டாக இருக்குது கறி, நல்ல டேஸ்டாக இருக்குது. உரப்பு அளவாக இருக்குது, நல்ல ருசியாக இருக்குது. கறியை.